அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் 12 ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது, பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். கிரக நிலைகள் எப்படி இருக்குது, பிப்ரவரி மாதத்தில் 4 கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது. அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும். பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது, விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்தில் சுபமுகூர்த்த தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தில் இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது. இந்த தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில், அதாவது மேச ராசியில குரு பகவானும், அதே போல கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும், அது மட்டும் இல்லைங்க அடுத்து தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க. மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து கும்ப ராசியில சனி பகவான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 14ஆம் தேதி தை 21ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட 13, அதாவது பிப்ரவரி 13 தை மாசி 1, பிப்ரவரி 13 மாசி 1 அந்த டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது. எப்படி கிரக பெயர்ச்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். அடுத்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு காலபுருஷனின் 11வது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைவோடு இருக்காங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் 3 நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் 5 நாட்களும் இருக்குது. அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிப்ரவரி 9 தை 26ஆம் தேதி தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைகளே 3 அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை. அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க இருக்குது. அதனால் முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். கன்னிராசி நேர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். வருடக்கோளான கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர் பார்த்தீங்க அப்படின்னாக்க கன்னிராசி அப்படிங்கிறத ஒரு பொதுவாக நம்ம பார்த்தோம்னாக்க உத்திரம், அஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் நம்ம கன்னிராசியில் இருக்குது. கன்னிராசிக்குனே ஒரு பொதுத்தன்மை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நிலம் போல எல்லாரையும் தாங்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். எப்பேற்பட்ட வலியையும் வேதனையும் தாங்கக்கூடிய வலிமை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி அப்படின்னாலே ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இளமை அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து எப்போதுமே ஒரு இளமை குடிகொண்டிருக்கும். அவங்களோட பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். சாதுரியமாக பேசக்கூடியவர்கள், புத்திசாலித்தனம் நிறைந்திருக்கும். அதையும் சேர்த்து எவ்வளோ பெரிய விஷயத்துக்கும் தலைமை தாங்கக்கூடியவர்கள், பொறுமை உள்ளவர்கள், பொறுமை காக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கன்னிராசி அன்பர்கள் தான். கன்னிராசி அன்பர்களுக்குன்னே இன்னும் சிறப்புகள் நிறையா இருக்குது. எவ்வளோ விஷயங்களை நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஏன்னா கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இப்போ கன்னிகா கேது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு யோகத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த காலகட்டத்தில்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு பொது பலனாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரி பலன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்களோட ராசிக்கு 2க்கும் 3க்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா 4ல் போயிருக்கிறார். அப்போ 4ஆம் அதிபதி எங்கே இருக்கார்? 8ல் இருக்கார். அப்போது இதுங்க இந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வருமானம் அப்படிங்கிறதும் முயற்சி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குது? 4ஆம் இடத்துல இருக்குது. அப்போ வண்டி வாகனங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களில் முயற்சி செஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கத்தான் போகுது. கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கவுங்க ஜியோ சாதகத்தில் நம்ம வந்து தசாபுத்தி அடிப்படையில் என்ன மாதிரி பலன்கள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அந்த வகையில் நம்ம கன்னிராசி அன்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஜாதகங்களை நமக்கு அனுப்பி நமக்கு வந்து நம்மக்கிட்ட பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து தசாபுத்தி நடக்குது, சாதக பாதகங்கள் எப்படி இருக்குது, கிரக நிலைகளோட பலம் பலவீனங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கீங்க. அந்த வகையில் தெரிஞ்சு நிறைய பேர் ஆதரவாக தெரிவிச்சிருக்கீங்க. உங்களோட உறவினர்கள் நிறைய பேருக்கு சொல்லி நமக்கு வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. அந்த வகையில் கன்னிராசி அன்பர்களுக்கு நமது இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது எந்த விதத்தில் உங்களுக்கு உதவி செய்ய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, 9க்கும் அதிபதி 2க்கும் அதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் வழி உறவுகள்லேருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக உங்களோட அம்மா சொத்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா அம்மா சொத்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு சார்ந்த உறவுகள்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகளும், அது விட்டு பிரிஞ்சு சென்றவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் கூட நட்பு பாராட்டுறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானங்கள், அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் வேலை பார்க்குறவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, பெயிண்டிங் இண்டஸ்ட்ரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பர்னிச்சர் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் வீட்டில் உங்களோட நீங்களும் உங்களோட ராசி அதிபதியும் 12ஆம் அதிபதியும் செஞ்சு 5ல் இருக்காங்க. அப்போ பூர்வ புண்ணியத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் பொருந்தாமல் தான் இருக்குது. அதனால பிறந்த இடத்துல, அதாவது பூர்வ புண்ணியம், அதாவது நீங்கள் உங்களோட தந்தை உறவுகள் சார்ந்த விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ இந்த ஒரு மாத காலகட்டம் மட்டும் உங்களோட உறவுகள், தந்தை சார்ந்த உறவுகளில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தந்தையோட உடல்நலனில் அக்கறை செலுத்துறதும் இந்த காலகட்டம் நல்லதாக இருக்கும். உங்களுக்கும் தந்தைக்குமான உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா விரிசல் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதில் வந்து எடுத்துக்காமல் அது சார்ந்த வாக்குவாதங்கள் வச்சுக்காமல் இருங்க. இது பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் நீங்கள் வந்து வழிபாடுகளை அதிகப்படுத்துங்க. அதாவது குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்துங்க. அப்பாவுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க. விட்டு கொடுத்து போங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறது அப்படிங்கிறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கை கால் வலி, சோர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில். அதுக்கு வந்து தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வழிபாடு செய்கிறது மூலமாக நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் வந்து மேம்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இந்த காலகட்டம் வந்து தொழில் சார்ந்த கடன் கேட்டிருந்தீங்கன்னா அப்படிங்கன்னா கண்டிப்பாக தொழில் சார்ந்த கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் முயற்சிகள் வெற்றியடையும். வேலை செய்பவராக இருந்தால் வேலை அதிகப்படியான உழைப்பு செலுத்த வேண்டியிருக்கும். வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் பற்றாக்குறையாகவே வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஆனால் வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் வந்து உழைப்பையும் அதிகப்படுத்தணும். உடல் சார்ந்த ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். 7ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் பார்த்தீங்கன்னா நண்பர்களோட சேர்ந்து ஊர் சுத்த வைப்பார். அதே போல் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு தன்னை ஆட்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்க மது பிரியர்களோட சேராமல் அதே மது வரந்துற நண்பர்களோட கூடவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். வாக்குவாதங்கள் தவிர்க்கப்படுறது. இதனால் பார்த்தீங்கன்னா உறவுகளில் சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இந்த விஷயங்களை தவிர்த்துக்கங்க. வண்டி வாகனங்களில் நண்பர்கள் கூட செல்வது அப்படிங்கிறதும் அதே போல் நீண்ட தூர பயணம் செல்வது அப்படிங்கிறதும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டம் நல்லதாகவே உங்களுக்கு இருக்கும். தவிர்த்துக்கிட்டால் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்க குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து உண்டு. அது எந்த மாதிரி இருக்கும்னா ஏற்கனவே பேங்க்ல நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தீங்க அல்லது ஏதேனும் ஒரு துறையில் முதலீடு செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த முதலீடு சார்ந்த வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை தூங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். மறுபடி உங்களோட ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது, அவர் 10க்கும் அதிபதியாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் இப்போ அதிக முதலீடு செய்யாமல் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாகவே இருக்கும். நீங்கள் தொழில் சார்ந்த முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்க பிப்ரவரி 13க்கு பிறகு மாசி 1க்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முதலீடுகளை வந்து நீங்கள் கடன் வாங்கி தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிறப்பாகவே அது வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இப்போ கன்னி ராசியில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கு நட்சத்திர பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்போ உத்திரம், அஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பூர்வ புண்ணியத்தில் குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் குழந்தைகளுக்கு தேவையான ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துறதும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு செல்லணும், சுற்றுலா செய்யணும்னு முயற்சி பண்ணியிருந்தீங்க. அல்ல அது மட்டும் இல்லாமல் தாய்க்கு ஏதாவது செய்யணும், வாங்கி கொடுக்கணும், ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கான உதவிகளை இந்த காலகட்டத்தில் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யலாம். ஏற்கனவே பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அவங்க கூட கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவங்களோட வந்து மன மகிழ்ச்சியாக இருக்கிறது மாதிரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குது. அதே போல் நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், அதனால் லாபமும் உண்டு அப்படின்னே சொல்லணும். சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காலிமனை, நீண்ட நாளாக ஃப்ளாட் வாங்கணும், ஏதோ ஒரு இடத்துல வீடு கட்டணும், வீடு கட்டின வீட்டை வாங்கணும் அல்லது ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த ஃப்ளாட்டை வாங்குறதுக்கும் புக் பண்ணுறதுக்கும் ஒரு சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். வீடு தான் கட்ட முடியல, இடமாவது வாங்கலாம் அப்படின்னா இந்த காலகட்டம் இடம் வாங்கக்கூடிய பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களோட மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த உறவுகளில் உங்களுக்கு பணம் பொருள் பார்த்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கும். நீங்கள் இடம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அமையுது அப்படின்னே சொல்லணும். ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறை குறைகள் நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் இருக்குது. உங்களோட சுயஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படலாம். தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் யோகமான கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கிறது மிக சிறப்பாகவே இருக்கும்.